முடிவானா அவர் ஒரு பேன் இண்டியா ஸ்டாரா மாறணும்.
ம்.
அதுக்கு நம்ம தமிழ் படத்தை எடுத்துட்டு பேன் இண்டியாவை மாற்ற முடியாது இல்லையா?
ஆமா.
பேன் இண்டியா டேரக்டரை வச்சு பேன் இண்டியா படம் எடுப்போம் அப்படின்னு ஒரு புத்திசாலித்தனமான விஷயம் தான்.
ம்.
சஞ்சய் லீலா பன்சாலிக்கு ஹிந்தியில ஒரு மார்க்கெட் இருக்கு, ஒரு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு.
ம்.
அவரை வந்து ஒரு என்ன சொல்றாங்க, அவர் ஒரு கிளாசிக் டேரக்டர் மாதிரி அங்க பாக்குறாங்க. அவர் படத்துல இவர் நடிக்கிறப்ப அவரை வைத்து இவர் உள்ள போயிடலாம். ஆனா தமிழ்ல அது ஒர்க் அவுட் ஆகுமாங்கிற சந்தேகம்.
ம்.
தமிழ்ல வட இந்தியாவிலிருந்து வந்து தமிழ்ல படம் பண்ண இசையமைப்பாளர்கள் ஆர் டி பர்மன் தமிழ் படம் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
நிறைய இசையமைப்பாளர் தம் மனோஜ் கேன் மாதிரி சில பேர் பண்ணாங்க, சில பேர் எடுபடலை. இல்ல பிரதீப் சிவகார்த்திகேயன் வெற்றியை வச்சு கம்பேர் பண்றாங்க. பட் சிவகார்த்திகேயன் அதுக்கு முன்னாடி சினிமாக்குள்ள வந்துட்டார்.
ம்.
சிவகார்த்திகேயன் இப்ப தன்னை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார்.
ம்.
அதனாலதான் வந்து என்ன பண்ணா இந்தியா ஸ்டாரா வரணும்னு நினைக்கிறாரு.
ம்.
அதை நோக்கி தான் என்ன பண்ணா ஹிந்தி படங்களுக்கு போகணும்னு ஐடியா பண்ணிட்டாரு. எல்லாருக்குமே ஹிந்தி படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும்.
அகாட் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தானா பத்திரிகையாளர் மற்றும் சினிமா விமர்சகர் ஜுபேர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காரு. ஆஹ் இங்க மிகப்பெரிய ஸ்டார் சிவகார்த்திகேயன் அவர்கள் அங்க இப்ப அவர் பாலிவுட் போற ஐடியால இருக்காரு. போதும் பா, நம்ம த- நான் நம்ம தமிழ் இயக்குநர்கள் போதும் முடிவு பண்ணிட்டாரா? அங்க நாங்க கேள்விப்பட்டது அங்க சஞ்சய் லீலா பன்சாலியை சந்தி ச- பார்த்துட்டாரு, அவர் கூட படம் பண்ற பிளான்ல இருக்காருன்ற மாதிரி நியூஸ் வருது. என்ன- என்ன சார் ஆச்சு அவருக்கு? நம்ம தமிழ் இயக்குநர்கள் போதும் முடிவு பண்ணிட்டாரா?
இல்ல ஒரு பெரிய ஹீரோவோட படம் பண்ணணும்னு நினைக்கிறார்.
ஓகே
ஒரு பெரிய, அதனாலதான் ஏஆர் முருகதாஸ் கூட பண்ணாரு.
ஓகே
சஞ்சய் லீலா பன்சாலியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கிளாசிக்கான ஒரு டேரக்டர்.
கண்டிப்பா.
அது வந்து பலருக்கும் அது வந்து ஒரு அவர் கூட பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். பாத்தீங்கன்னா அங்க இது ஹம்தில் கே சுகே சனம்னு ஒரு படம், ஐஸ்வர்யா ராய், அஜய் தேவ்கான், சல்மான் கான்லாம் நடிச்சு பெரிய ஹிட் படம்.
ம். ம். ஆ.
நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் வந்து எப்படி தமிழ் சினிமாவில் எப்படி நம்ம ஒரு மணிரத்னத்தை பாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஹாலிவுட்ல இவரை வச்சு இவர் கூட சேர்ந்து படம் பண்றப்ப டூ இன் ஒன் பர்பஸ்.
ம். ம்.
ஒன்று நீங்க வந்து பாலிவுட்டுக்கும் போயிடலாம், தமிழ்லையும் அவருக்கு வந்து ஒரு பெரிய நேம் உருவாயிரும்.
ம். ம்.
அப்படிங்கும்போது அவரை வச்சு பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்காரு. அதுக்காக மூவ் பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் ஒன்றும் இது வரைக்கும் ஃபைனல் ஆகல.
சார், அங்கே சஞ்சய் லீலா பன்சாலி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு சொல்றேன்பா, பாசிட்டிவா தான் சொல்லியிருக்காரு. அவரும் சந்தோஷமா தான் ஊருக்கு வந்திருக்காரு. சார், இப்போ எங்களோட கேள்வி என்னன்னா, இங்கிருந்து டேரக்டர்ஸ் போறாங்க, நம்ம அட்லி சாரா இருக்கட்டும், முருகதாஸ் சார் அங்க போய் ஹிட்டு தராங்க. பின்ன இன்ன வரைக்குமே வெற்றிகரமான டேரக்டரா தான் இருக்காங்க. பட் ஆனா ஹிந்தில இருந்து ஒருத்தர் சவுத்துக்கு வந்து ஒரு ஹிட்டு கொடுத்த யாரும் பார்த்தது இல்லை. அது எப்ப கடைசியா எப்ப நடந்தது எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. இது எந்த அளவுக்கு பாசிபிள் ஆகும்? சிவகார்த்திகேயன் போனது கரெக்டான முடிவா?
இல்ல கரெக்டான முடிவானா அவர் ஒரு பேன் இண்டியா ஸ்டாரா மாறணும்.
ம்.
அதுக்கு நம்ம தமிழ் படத்தை எடுத்துட்டு பேன் இண்டியாவை மாற்ற முடியாது இல்லையா?
ஆமா.
பேன் இண்டியா டேரக்டரை வச்சு பேன் இண்டியா படம் எடுப்போம் அப்படின்னு ஒரு புத்திசாலித்தனமான விஷயம் தான்.
ம்.
சஞ்சய் லீலா பன்சாலிக்கு ஹிந்தியில ஒரு மார்க்கெட் இருக்கு, ஒரு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு.
ம்.
அவரை வந்து ஒரு என்ன சொல்றாங்க, அவர் ஒரு கிளாசிக் டேரக்டர் மாதிரி அங்க பாக்குறாங்க.
ம்.
அவர் படத்துல இவர் நடிக்கிறப்ப அவரை வைத்து இவர் உள்ள போயிடலாம், பாலிவுட்டுக்குள்ள போயிடலாம் அப்படிங்கிறது ஒரு நல்ல பார்வை தான், ஒரு ப்ராப்பரான ஐடியா தான்.
ம். ம். ம்.
ஆனா தமிழ்ல அது ஒர்க் அவுட் ஆகுமாங்கிற சந்தேகம்.
ம்.
தமிழ்ல வட இந்தியாவிலிருந்து வந்து தமிழ்ல படம் பண்ண இசையமைப்பாளர்கள் ஆர் டி பர்மன் தமிழ் படம் பண்ணியிருக்கிறாரு, நிறைய இசையமைப்பாளர் தம் மனோஜ் கேன் மாதிரி சில பேர் பண்ணாங்க, சில பேர் எடுபடலை.
ம்.
இசையமைப்பாளர்களே இங்க பெருசா எடுபடலை. டேரக்டர்ஸும் வட இந்தியாவிலிருந்து வந்து இங்க டேரக்டராக வந்து பண்ணல. நம்ம ஆட்களுமே அங்க போய் பாலச்சந்தர் மாதிரி ஆட்கள் சில படம் பண்ணியிருக்காங்களே ஒழிய இந்த கல்ச்சரே வேறையா இருக்கும்.
ம். ம்.
அப்படிங்கிறனால அவங்களுக்கு பெருசா இங்க வந்து டேரக்டராக வந்து சக்சஸ் பண்ண முடியாது.
ம்.
இப்போ அட்லி பண்ணிட்டு இருக்காரு, இப்போ தமிழ்நாட்டுல இருந்து போய் அட்லி அங்க பண்ணிட்டு இருக்காருன்னா அவர் ஒரு கமர்ஷியலா இருக்கிறாரு.
ம்.
அதனால வந்து அங்க இருந்து வந்து இங்க பெருசா சைன் ஆனது ரொம்ப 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 கம்மி.
ம் ம் ஓகே சார். சார் இப்போ சிவகார்த்திகேயன் சாரோட பிளான் என்னவா இருக்கும்? ஏன்னா இங்க அந்த கோட் படத்துல துப்பாக்கி வாங்க வாங்கினதுல இருந்தே மிகப்பெரிய கிரிட்டிசிசம் உண்டானார். அடுத்த தளபதி இவர் தான், அந்த மாதிரி பல்வேறு பட்டங்கள் அவர் கொடுக்கப்பட்டது, பல்வேறு கிரிட்டிசிசம் ஃபேஸ் பண்ணாரு. இப்போ அவரோட பிளான் என்னவா இருக்கு? ஏ- ஏன்னா இப்ப ஆல்ரெடி இப்ப நம்மளோட ப- பிரதீப் ரங்கநாதனை சிவகார்த்திகேயனோட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவரு கடைசி இவ்வளவு வருஷம் கழிச்சு தான் நூறு கோடி கொடுத்தாரு. பிரதீப் ஃபர்ஸ்ட் படத்துலயே ஃபர்ஸ்ட் முதல் மூணு படத்துலயே கொடுத்துட்டாரு. ஃபர்ஸ்ட் இந்த பிரதீப்பையே சிவகார்த்திகேயன் கம்பேர் பண்றது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பிரதீப் சிவகார்த்திகேயன் வெற்றியை வச்சு கம்பேர் பண்றாங்க. பட் சிவகார்த்திகேயன் அதுக்கு முன்னாடி சினிமாக்குள்ள வந்துட்டார்.
ம்.
சிவகார்த்திகேயன் இப்ப தன்னை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார்.
ம்.
அதனாலதான் வந்து என்ன பண்றாருன்னா பேன் ஸ்டார் பேன் இண்டியா ஸ்டாரா வரணும்னு நினைக்கிறார்.
ம்.
அதை நோக்கி தான் என்ன பண்றாருன்னா ஹிந்தி படங்களுக்கு போகணும்னு ஐடியா பண்ணிட்டாரு. எல்லாருக்குமே ஹிந்தி படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். நீங்க பல லாங்குவேஜ்ல போய் சேரலாம்.
ம்.
அப்ப விஜய் சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும்.
ம்.
எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு நெக்ஸ்ட் மூவ் ஆகணும் அப்படின்னு. நெக்ஸ்ட் மூவ் வந்து ஹிந்தின்னு பாக்குறாரு. பிரதீப் ரங்கநாதனுடைய அந்த அந்த என்ன சொல்றது, அந்த ஒப்பீடே தப்புன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த போட்டியே வந்து எனக்கு தெரிஞ்சு தப்பு. ஏன்னா சிவகார்த்திகேயன் ஆல்ரெடி பல வெற்றிகளை கொடுத்துருக்காரு.
ம்.
இவர் ஒரு நாலு மூணு படம் தான் வெற்றி கொடுத்துருக்காரு.
ம்.
அடுத்த படம் ஓடல என்ன பண்ணுவீங்க?
ம்.
லைக் வருது, லைக் எப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
அதை படத்துல வெற்றி தோல்வியை வச்சு முடிவு பண்ண முடியாது இல்லையா? சிவகார்த்திகேயன் ஆல்ரெடி நிறைய ப்ரூஃப் பண்ணிட்டாரு, நீண்ட நாள் டிராவலும் பண்ணிட்டார். இன்னைக்கு கரண்ட்ல இருக்கிறார். இன்னைக்கு வந்து இளம் ஹீரோக்கள் மத்தியில ஒரு பெரிய வருமானத்தை கொடுத்த ஹீரோவாக பிரதீப் ரங்கநாதன் இருக்கிறார். அதை வச்சுதான் அவங்க கம்பேர் பண்றாங்க.
ஸோ அதே மாதிரி இப்போ நாங்கள் கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா, இப்போ தமிழ் சினிமால நிறைய ஹீரோஸ்க்கு ப்ரொடியூசரே கிடைக்கிறது இல்லை, கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். இன்னும் ஓப்பனா சொன்னா சிவகார்த்திகேயன் அடுத்த படம் என்னன்னு உனக்கு யாருக்கும் தெரியாது. சிபு சக்கரவர்த்தியா இல்லை அந்த குட் நைட் டைரக்டர் விநாயக் அவ அவரா யாருன்னே தெரியாது. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா ப்ரொடியூசர் கிடைக்கல, இங்க கேட்கிற சம்பளத்துக்கு ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை ப்ரொடியூசர் கிடைக்கலன்றதுக்காக இதெல்லாம் வேலைக்காகுதுப்பா, நம்ம அங்க போயிடலாம் அப்படின்ற மாதிரி.
இல்ல இல்ல இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, அமரன் படம் வரைக்கும், அமரன் படத்துக்கு முன்னாடி வரைக்கும் முப்பத்தஞ்சு கோடி ரூபா வாங்கியிருந்தார்.
ஓகே.
அமரன் படத்தினுடைய வெற்றிக்கு பிறகு இது நம்ம மதராசி படத்துக்கு ஐம்பது கோடி ரூபா சம்பளம்.
ம்.
ஆல்ரெடி அவர் ரெண்டு கமிட்மெண்ட் வச்சிருக்காரு. ஒன்னு லைகாவுக்கு ஒன்னு, அப்புறம் சத்யஜோதிக்கு ஒன்னு.
ம். ம்.
இதெல்லாம் அமரனுக்கு முன்னாடி உள்ள கமிட்மெண்ட்.
ம்.
அமரனுக்கு முன்னாடி உள்ள கமிட்மெண்ட்லாம் இவர் அமரனுக்கு போயிட்டாரு, அவர் கோட்டுக்கு போயிட்டார். வெங்கட் பிரபு அந்த படத்தை டைரக்ட் பண்றதா இருந்துச்சு.
ம்.
அப்ப அந்த சம்பளம் ஒரு சின்ன சம்பளம்.
ம்.
இப்ப அதை அமரன் வெற்றிக்கு பிறகு ஐம்பது கோடி ஆக்கிட்டார்.
ம்.
ஐம்பது கோடி ஆக்கின பிறகு அடுத்த மதராசி தோல்விக்கு பிறகு ஐம்பது கோடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க சம்பளம்.
ம்.
பிசினஸ் இல்ல, ஓடிடி பிசினஸ் இல்ல, சேட்டலைட் பிசினஸ் இல்ல, தியேட்டரிக்கல் பிசினஸ் மட்டும்தான்.
ம்.
அது இவருக்கு ஐம்பது கோடி சம்பளம், டேரக்டர் சம்பளம், ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஒரு நூறு நூத்தி பத்து கோடி ரூபா போய் நிக்கணும்னா எவ்வளவு பிசினஸ் பண்றதுன்னு எல்லாரும்.
ம்.
என்னன்னா வாங்கின சம்பளத்தை எப்படி குறைச்சு வாங்குறது?
ம் அது அது அதி அது அசிங்கன்னு ஃபீல் பண்றாரு.
ஆமா, எல்லாருக்குமே தோணுமே.
ஓகே
எல்லாருமே சம்பளத்தை குறைக்கிறதுக்கு வந்து யோசிப்பாங்க, வாங்கி கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்ப அதுல அந்த ஒரு தடுமாற்றம் ஓடிட்டு இருக்கு. இப்ப இப்ப வந்து வெங்கட் பிரபு சத்யஜோதி பிலிம்ஸ் பண்ற படம் பண்ண போறாங்க.
ஓகே ம் ம்
சம்பளம் முன்ன பின்ன பேசி அவங்க ஏதோ ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல பேசியிருக்காங்க போல.
ம்
கண்டிப்பாக அந்த படம் தான் இப்ப ஆரம்பிக்க போறாங்க.
ஓகே, அதுதான் அதுதான் கன்ஃபார்மா இருக்கும்.
அதுதான் கன்ஃபார்ம். வெங்கட் பிரபு, சிவகார்த்திகேயன், சத்யஜோதி இந்த படம் தான் இப்போதைக்கு ஆரம்பிக்கிறதாக ஆல்மோஸ்ட் அவங்க பேச்சுவார்த்தையில முடிஞ்சிருச்சு. அனைவரும் ஆரம்பிக்கப்படுற படம் அந்த படமா தான் இருக்கும்.
ஓகே ஓகே சார், இப்போ அமரன் படத்தோட வெற்றியை எடுத்துக்கோமே, அது ஒரே ஒரே முறை நடந்த மேஜிக்னு எடுத்துக்கோங்க, ஒன் டைம் மேஜிக்னு எடுத்துக்கலாமா, இல்ல அதை நம்பிட்டாரா, இதுதான்ப்பா இனிமேல் நம்ம மார்க்கெட் நம்பிட்டாரா அவரு?
இல்ல, எல்லாருக்குமே வெற்றி வந்ததுக்கு பிறகு ஒரு ஒரு கூட்டம் வருவாங்க.
ஓகே,
அது வந்து நமக்கு நமக்கே தெரியும் உண்மையா போயிருமோ அப்படின்னு.
ஓகே.
அது சில டேரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து சில ஹீரோஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அதை ரியலைஸ் பண்ணிடுவாங்க. ஓஹோ, இது வந்து தற்காலிகம் தான், இது பாசிங் கிளவுட்ஸ் தான், அது போட்டோம் அப்படின்னு ஸ்டாண்டர்டா இருப்பாங்க.
ம் ம்
சம்பளத்தை ஏற்ற மாட்டாங்க. அதுல பாத்தீங்கன்னா நமக்கு சசிகுமாரை பத்தி சொல்லணும்.
ம்
சசிகுமார் டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து பெரிய ஹிட்டு.
ம்
பெரிய ஹிட் ஆன பிறகு அவருக்கு அவர் நினைச்சிருந்தா சம்பளத்தை ஏற்றிருக்கலாம்.
ஆமா, அது சக்சஸ் மீட்ல சொன்னாரு, நான் ஏத்தல அப்படின்னு.
ஏத்தல, நான் சம்பளம் ஏத்த மாட்டேன், எனக்கு நல்ல கதைகள் மட்டும் தான் முக்கியங்கிறாரு.
ஆ
அப்ப என்ன பண்றாருன்னா தன் இடத்தை ஸ்ட்ராங்கா தக்க வைக்கணும்னு நினைக்கிறாரு.
ம் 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 ம்
இந்த வெற்றி தற்காலிக வெற்றி தான், அடுத்த படம் தோல்வி போச்சு அவன் தூக்கி போட்டுருவான். கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துவோம். விஜய் சேதுபதி அப்படித்தான் பண்றாரு.
ம்
ஒரு படத்துக்கு வெற்றி படத்துக்கு மகாராஜா படத்துக்கு ஒரு ஒரு அளவு தான் ஏத்தினார் சம்பளம்.
ம் ம்
அதுதான் கரெக்டான கிராஜுவலான ஒரு க்ரோத்.
ம் ம்
நீங்க எடுத்தோடனே ஒரு படம் வெற்றி ஓவரா ஜம்ப் பண்ணோம்னா அடுத்த படம் தோல்வி திருப்பி உள்ள வர முடியாது.
ம்
இது ஒரு பெரிய சிக்கல்.
ம் ம்
அதை சூரி மாதிரியான ஆட்கள், சசிகுமார் மாதிரியான ஆட்கள், விஜய் சேதுபதி மாதிரியான ஆட்கள்லாம் தெளிவா பண்றாங்க.
ம்
ஒரு படம் வெற்றி வந்து சம்பளத்தை ரொம்ப பெருசா ஏத்துறது இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறாங்க.
ம் ஓகே
இவங்க என்ன பண்ணாங்க, டக்குன்னு ஒரு படத்துக்கு ஒரு படத்துக்கு பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு மேல ஜம்ப் பண்ணோடனே அது வந்து அடுத்த படம் போறோடனே அது பெரிய சிக்கல்ல வந்துருது.
ஓகே சார், அதே மாதிரி இங்க இருக்கிற கிரிட்டிசிசம் தாங்க முடியாம அவர் அங்க போயிடுறாரு, மும்பை போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போகுது. என்னன்னா இப்போ ஆல்ரெடி விஜய் சார்கிட்ட அந்த துப்பாக்கி வாங்குறதுனால அடுத்த தளபதின்ற ஒரு கிரிட்டிசிசம், அப்புறம் அனுஷ் சாரோட ஃபேன்ஸ் ஒரு கிரிட்டிசிசம், அப்புறம் அவருக்கு காட்சிப் அவங்க கூட காட்சிப்னு ஒரு பக்கத்துல அவர் சைட்ல இருந்து ஒரு வதந்தி, அடியெல்லாம் தாங்க முடியாம போயிடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு
கிரிட்டிசிசத்துக்காக ஒருத்தர் இண்டஸ்ட்ரியை விட்டே போவாரா?
அப்ப அது ஓகே
கிரிட்டிசிசம் தான் அவங்களுக்கு பப்ளிசிட்டி. சினிமா செலிபிரிட்டிஸ்க்கு கிரிட்டிசிசம் தான் பப்ளிசிட்டி.
ஓகே ம்
சமீபத்தில் ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்தை பத்தின எந்த ப்ரொமோஷனுமே பண்ணல, ஒரே ஒரு ட்ரெய்லர் தான் விட்டாங்க.
ம்
அதை பத்தி ஏகப்பட்ட கிரிட்டிசிசம். அவங்க ப்ரொமோஷனே பண்ணல, படம் ஹிட்டு, உங்களை உங்களை அடையாளமே தெரியாது.
ஓகே ஓகே
இதுக்காக பயந்துகிட்டுலாம் போனாரு கிடையாது. அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும்னு பாக்குறாரு.
ஓகே
ஒரு ஒரு பேன் இண்டியா மூவி போகணும். இல்லைன்னா என்ன பண்றாங்கன்னா இங்க தமிழ் படத்தை எடுத்துக்கிட்டு ஒரு எல்லா லாங்குவேஜ்லயும் ஆர்டிஸ்ட்டை கூட்டு வந்து இந்தாங்க இதுதான் பேன் இண்டியா மூவி, இந்த கேட்க பாருங்க எல்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க.
ம்
ஆனா அவங்க என்ன பண்றாருன்னா புத்திசாலித்தனமா சிவகார்த்திகேயன் என்ன பண்றாருன்னா டேரக்டரே வந்து அந்த டேரக்டர் கொண்டு வந்துட்டோம்னா படம் வந்து பேன் இண்டியா படமா மாறிடும், கலர் மாறிடும், சஞ்சய் சஞ்சய் லீலா பன்சாலி பிலிம்ன்ற மாறிடும் இல்லையா, அதை பண்ணணும்னு நினைக்கிறார்.
ஓகே ம் ம்
அது ஒரு புத்திசாலித்தனமான அட்டம்ப்ட். அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுதுங்கிறது தெரியல.
கண்டிப்பாக சார். அடுத்தபடியாக நம்மளோட ஜனநாயகன் ஜனநாயகன் பத்தி எந்த டாக்குமே இல்லை. அந்த சம்பவத்துக்கு அப்புறம், கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தீபாவளி ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்றதா இருந்தாங்க, அதுவுமே ரிலீஸ் பண்ணல. அந்த சம்பவம் எப்போ அடங்குதோ அதுக்கப்புறம் தான் அப்டேட் வரும். ஜனநாயகன் அடுத்த அப்டேட் தான் என்ன, அந்த டீம் என்ன பண்ண போறாங்க?
நெக்ஸ்ட் மந்த்ல கண்டிப்பா ஜனநாயகன் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரப்போகுது.
ஓகே.
அதுக்காக முப்பது நாள் நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு இப்போ அடுத்த கட்டமாக வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முப்பது நாள் நிகழ்ச்சி கரூர் ஆட்களை இப்போ சந்திச்சுட்டு போன பிறகு நீங்க பாத்தீங்கன்னா ஆக்டிவா ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ஓகே. ஆமா, ஒவ்வொரு கட்சி நிர்வாகிகளும்.
ரீல்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கட்சி வந்து ஆக்டிவா இருக்குன்னா ரீல்ஸ் போறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே
ரீல்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜனநாயகன் படத்தினுடைய சிங்கிள் வந்து தீபாவளிக்கு ஆக்சுவலாக ரிலீஸ் பண்றதா இருந்தாங்க.
ஓகே. ஆமா, அது ஏன் அது பிரச்சனை தான்.
அது வந்து இந்த பிரச்சனை தான். அதனால வந்து போட்டு டான்ஸ் ஆடிட்டாங்கன்னா வேற திட்டுவாங்கல்ல, நீங்க என்னடா இந்த மாதிரி நடக்கிற டான்ஸ்லாம் ஆடுறீங்கன்னு.
ம் ம்
அதனால வந்து அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ சோகம் அவங்களுக்கு தீர்ந்துச்சு, முடிச்சுட்டாங்களா முப்பது நாள்.
ஓகே
அதனால இணையமா அடுத்த மாசம் ஒரு ஃபர்ஸ்ட் வீக் உள்ள அதை அனௌன்ஸ்மெண்ட் வரும், கண்டிப்பாக ரிலீஸ் பண்ண போறாங்க.
ஓகே சார், அந்த படத்தோட பிஸ்னஸ்லாம் எப்படி இருக்கு? சேட்டலைட் ஓடிடி சேல் பண்ணிட்டாங்களா? டிஸ்ட்ரிபியூஷன் முடிஞ்சிடுச்சா?
டிஸ்ட்ரிபியூஷன் இவர் வாங்கியிருக்காரு, ராகுல் வாங்கியிருக்கிறாரு, ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் வாங்கியிருக்கிறாரு.
ராகுல் வாங்கிருக்காரு. ஓகே
மற்றபடி சேட்டலைட்டும் அமேசான் பிரைம்ல கொடுத்ததா சொல்றாங்க.
ஓகே
மற்றபடி பிசினஸ்லாம் முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சார், இந்த சம்பவம் என்னை ஓப்பனாவே பேசிடலாம் சார். ஏன்னா இந்த சம்பவத்துக்கு அப்புறம் விஜயோட நேம்ன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. ஆஹ் கொஞ்சம் அடி வாங்கியிருக்குன்னே அந்த மாதிரி கூட சொல்லலாம். ஏன்னா அவரோட நேமுக்காக தான் பிசினஸ். அவ்வளோ கோடி two hundred two fifty crores on table profit, I mean on டேபிளே business நடக்குதுன்னா விஜயோட முகத்துக்காக தான் நடக்குது. இப்போ அவரோட நேமே கொஞ்சம் டேமேஜில் இருக்குன்றப்ப பாதிக்குமா ஜ ஜனநாயகன்?
கண்டிப்பா பாதிக்கும். ஏன்னா இந்த இந்த ஆன்லைன் ப்ராஃபிட்டு, அவருக்கு ஒரு மாஸ் இருக்கு, அவர் முந்நூறு கோடி வாங்குறாரு, நூத்தம்பது கோடி கேட்கிறாரு, இந்த படம் ஐநூறு கோடி ஓடி இருக்குன்னு சினிமாவில் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பேர் கழுவி விட்டே இருப்பாங்க.
ஆ ம் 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 ம்
அது எதுவுமே பொய் கிடையாது. விஜய்ங்கிறதே ஒரு போலியான பிம்பம் தான்.
ம்
அவரை வந்து தலைவா படத்துக்கு வரைக்கும் வாங்கின சம்பளம் எவ்வளவு, இப்போ வாங்குற சம்பளம் செய்து அவர் நூறு கோடி வாங்குறாரு, நூத்தி ஐம்பது கோடி வாங்குறாரு.
ம்
ஒரிஜினலான சம்பளம் வந்து அவருடைய அக்கௌண்ட் டீட்டெயில் செக் பண்ணாதான் தெரியும். அப்ப இந்த படமுமே என்னன்னா ஜனநாயகன் படம், அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு வரக்கூடிய படம், ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
ம்
பட் இந்த சம்பவங்கள்லாம் பிறகு படத்தை பத்தி நிறைய செய்திகள்லாம் வர பிறகு இந்த படத்துக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் குறைஞ்சிருக்கு. பட் பிசினஸ் இருக்கு.
ம் ம்
ஆனா எப்படியா இருந்தாலும் படம் ஓடிடும். ஏன்னா வந்து ஒரு ஒரு கடைசி படம்னு சொல்லியிருக்கிறாரு, அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு வந்திருக்கு, ஏதாவது அரசியல் பேசியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு அந்த அந்த எதிர்பார்ப்புக்கு மக்கள் பார்ப்பாங்க.
ம் ம் மக்கள் பார்ப்பாங்க.
ஆனா படம் கமர்ஷியலா கண்டிப்பாக பெரிய சக்சஸா தான் இருக்கும்.
சார் கலெக்ஷன் சார், ஆடியோ லான்ச் நடக்குமா?
சக்சஸ் ஆனாலும் தெரியாது, கலெக்ஷனா இருக்கும்,
ஏன்னா இப்போதான் ஒரு ஸ்டாம்ப் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. அது சிங்கப்பூர் மலேசியான்னு ஏதோ ஏதோ பிளான் பண்ணாங்க. அது ஆடியோ லான்ச் நடக்குமா?
கண்டிப்பா நடக்கும். ஆடியோ லான்ச்லாம் எப்படி படத்தை நீங்க ப்ரோமோட் பண்ணுவீங்க? டிசம்பர்ல பண்ணுவாங்க கண்டிப்பாக, டிசம்பர் எண்டில் பண்ணுவாங்க.
ஓகே.
ஏன்னா படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு பத்து நாள் ஒரு நாள் ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த ப்ரொமோஷன்ஸ் இறங்குவாங்க.
ம்
ப்ரொமோஷன் ஆகுனா ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு இப்போ டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கு மேலே வச்சுக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபிஃப்த்து மறந்து போயிரும்ல, இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள மறந்து போயிடும்.
ம்
டிசம்பர்ல கண்டிப்பா படத்துக்கு என்னென்ன ப்ரொமோஷன் பண்ணுவாங்களோ எல்லா வேலையும் இருக்கும். ஆடியோ லான்ச் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்.
ஓகே சார். சார், இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அவர் அடுத்த படம் பண்ணலாம் நினைச்சிருப்பாரா? இதை நான் ஒரு பின்னாடி ஒரு கால் வைக்கலாம், சினிமாக்கு போகலான்ற மாதிரி தாட் வந்திருக்குமா? அடுத்த படம் கதை கேட்பாரா இல்லையா?
கண்டிப்பாக அடுத்த படம் பண்ணுவார்.
கண்டிப்பா.
எலெக்ஷன் தேர்தல் முடிவுகளுக்கு வந்து எப்படி வரக்கூடிய செய்திகள்லாம் பாக்குறப்ப அது வந்து பெருசா அவர் கை கொடுக்காங்கிற மாதிரி தான் தெரியும்.
ஓகே.
கண்டிப்பாக அதனால தான் மமிதா பச்சன் சொல்லியிருக்காரு, நீங்க அடுத்த படத்தை முடிச்சுட்டு வாங்க, நான் எலெக்ஷனை முடிச்சுட்டு வர்றேன், சேர்ந்து பேர் நம்ம வந்து அடுத்த படம் பண்ணுவோம்னு தான் சொல்லியிருக்கிறாரு.
ம் ஓகே.
அவங்களே சொன்னாங்களே, அமிதாப் கான்ட்ரவர்சியா போச்சு.
ஆமா ஆமா, அது பெரிய கான்ட்ரவர்சியா போச்சு.
அது அவங்க மறுக்கலையே, யாரும் மறுக்கலையே.
ம்
அப்ப அடுத்த படம் அவருக்கு தயாரா இருக்காரு. தேர்தல் முடிவு என்ன வருங்கிறது அவருக்கு மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு.
ஓகே
அப்ப அடுத்த படம் பண்ணுவோம் பண்ணுவோம்
ஓகே. ஆனா அவர் ஒரு எனி போயிடலாம்.
இல்ல நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகள்ல வந்து கூட்டணி கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி அமைச்சிருக்கு.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா ஆட்சி அமைக்கிறப்பயே கூட்டணி கட்சிகளோடு தான் கூட்டணி கட்சிகளோடு தான் தேர்தலை சந்திக்கிறார்.
ம்
அண்ணாவுக்கும் அங்க இருக்கக்கூடிய ராஜா
ம்
ஆனா அன்னைக்கு கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறாரு, காங்கிரஸ் கட்சியை வீழ்த்துறாரு, அண்ணா ஆட்சி அமைக்கிறார்.
ம்
அப்ப அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் கூட்டணி பலத்தோடு தான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம் ம்
இது யதார்த்தமான அரசியல் நிலவரம். அப்ப தனித்து ஒரு கட்சி உருவாகி ஆட்சி அதிகாரத்தை பிடித்ததாக சரித்திரமே கிடையாது, வரலாறே இல்லை.
ம்
அப்ப விஜய்ங்கிற ஒரு தலைவர் வந்து அவங்க சொல்றக்கூடிய கருத்து கணிப்பு பிரகாரம் இருபது பர்சன்ட் இருந்தாலுமே எப்படி ஆட்சி அதிகாரம் ஒரு தொகுதியில நீங்க குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வேணும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட.
ம்
இவங்களுக்கு வரக்கூடிய கருத்து கணிப்புலாம் பார்த்தா இருபது பர்சன்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் மிகைப்படுத்தி தான் போடுறாங்க. அப்படிங்கும்போது ஒரே ஒரு தொகுதியில கூட அவர் தனிச்சு நின்று வெற்றி பெற முடியாது, சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியாது. விஜய் கொடுக்கப்பட்ட வேலை ஓட்டுகளை பிரிக்கணும், திமுக எதிர்த்து திமுகவுக்கு வரக்கூடிய ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய வேலையை தான் இவர் செய்யறாரு.
ஓகே.
அப்ப அவருக்கே தெரியும் நம்ம ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டில் அவர் கூட்டணிக்கு நான் ஆட்சி அதிகாரத்தில் பங்குனாரு, இது வரைக்கும் எந்த கட்சியும் கூட கூட்டணிக்கு வரலையே, தனிச்சு தானே இருக்கிறாரு.
ஓகே.
அப்படிங்கும்போது தனிச்சு நின்னார்னா பெருசா வெற்றி வாய்ப்பு பெற முடியாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும்.
சரி, ஓகே.
அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை நீங்க தனியா நின்று ஓட்ட பிரிங்கன்னு ஓட்ட பிரிச்சு முடிச்சோடனே கலை கட்சியை கலைச்சிட்டு நடிக்க போயிடுவார், அவ்வளவுதான்.
முடிச்சு நடிக்க போயிடுவார்.
இந்த படத்துக்கு இப்ப ப்ராஜெக்ட் மாதிரி ஒரு படத்துக்கு இப்படி ஒரு ஆறு மாசம் கால் ஷீட் கொடுக்குற மாதிரி எலெக்ஷனுக்காக ஆறு மாசம் கால் ஷீட் கொடுத்துருக்காரு, அவ்வளவுதான்.
ம் ம் அவ்வளோ.
தேர்தல் முடிஞ்சு இப்ப நம்ம பெருசாவெல்லாம் அவரை யோசிக்க வேண்டாம், பெருசாவெல்லாம் அவரை வந்து சிந்திக்க வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் நீங்கள் ஷேர் பண்ணிட்ட தகவல்களுக்கு ரொம்ப நன்றி சார். இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி சார்.